வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாகப்பட்டினம் காங்கேசன்துறைக்கிடையிலான பயணிகள் சேவையில் மாற்றம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநாடுகளுக்கு செல்வது தொடர்பில் கட்டுப்பாடு. நாட்டில் தொடர்ந்தும் மழையுடனான வானிலை நிலவும் என அறிவிப்பு. வாக்காளர் ஒருவருக்கு செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை 109 ரூபாவென வர்த்தமானி வெளியீடு. தனிப்பட்ட இலக்குகளை மையமாக வைத்தே ஜனாதிபதி தேர்தலில் பலர் போட்டியிடுவதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு அறிவிப்பு. விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் ரணிலுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டிருப்பார் என அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவுடன் கூடிய ஜனாதிபதி வேட்பாளர்கள் 6 பேரும் தமது கொள்கைகளை முன்வைப்பதற்கான விவாதம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளதாக பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச, திலித் ஜெயவீர மற்றும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிடும் ப. அரியநேந்திரன் ஆகியோர் அந்த 6 வேட்பாளர்கள் எனவும் இவர்களுள் இருவர் தற்போது விவாதத்திற்கான அழைப்பை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். வரலாற்றில் இரண்டாவது தடவையாக ஜனாதிபதி தேர்தலில் தீர்க்கமாக குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வாக்குகளை பெறக்கூடிய வேட்பாளர்களை ஒப்பிட்டு விவாதம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவுடன் 6 வேட்பாளர்களை அழைத்துள்ளோம். தற்போது ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, திலித் ஜெயவீர, நாமல் ராஜபக்ச மற்றும் அரியநேந்திரன் ஆகியோரை அழைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது 2 முக்கிய வேட்பாளர்கள் இந்த விவாதத்தில் தமது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இதன் மூலம் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் இந்நாட்டில் போட்டியிடும் வேட்பாளர்களின் நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டங்கள் குறித்து 2 மணி நேரத்தில் முழு நாட்டிலும் உள்ள 1,70,00,000 மக்களிடம் உரையாற்றுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை வழங்கியுள்ளதாகவும் பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் 2009ஆம் ஆண்டிற்கு முன்னர் வழங்கப்பட்ட 20 லட்சத்திற்கும் அதிகமான சாரதி அனுமதி பத்திரங்களை அடுத்த 3 மாதங்களுக்குள் இரத்து செய்ய மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. குறித்த சாரதி அனுமதி பத்திரங்கள் அனைத்தும் ஸ்மார்ட் சிப் இல்லாமல் 8 வருடங்களுக்கு ஒருமுறை புதுப்பிக்கப்பட வேண்டியவை என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிஷாந்த் அனுருத்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் அச்சிட முடியாத சுமார் 3 லட்சம் சாரதி அனுமதி பத்திரங்கள் குவிந்து கிடப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொற்றா நோய்கள் இலங்கையில் பெரும் பிரச்சினையாக உருவெடுத்துள்ளதுடன் இலங்கையில் 80% மரணங்கள் தொற்றா நோய்களினால் ஏற்பட்டுள்ளதாக மாத்தளை மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் குமுது பண்டார தெரிவித்துள்ளார். இந்நிலைமையை எதிர்கொள்ள மாத்தளை மாவட்டத்தில் பலதரப்பு தலையீட்டை உருவாக்குவதற்கு மத்திய மாகாண சபையுடன் இணைந்து செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாத்தளை மாவட்ட செயலாளர், மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர், மாவட்டத்தின் அனைத்து பிரதேச செயலாளர்கள், உள்ளூராட்சி சபைகளின் தலைவர்கள், பிராந்திய கல்வி பணிப்பாளர்கள், மாவட்ட விவசாய பணிப்பாளர், உதவி போலீஸ் அத்தியட்சகர், மாவட்ட சமூக சேவைகள் மற்றும் விளையாட்டு உத்தியோகத்தர், அனர்த்த உதவி பணிப்பாளர் ஆகியோர் தலைமையில் இடம்பெற்ற குழு கூட்டத்தின் போதே இவ்விடயத்தை அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் பலதரப்பட்ட நிறுவனங்களும் இந்த குழுவில் இணைந்து கொண்டுள்ளன. இக்குழு ஒன்றாக கூடி தொற்றா நோய்களை தடுப்பதற்கான வேலைத்திட்டம் ஒன்றை தயாரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இதற்கு தேவையான வசதிகள் மாத்தளை மாவட்ட செயலாளர் ஊடாக மத்திய மாகாண சபையின் தலையீட்டின் மூலம் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு புறநகர் பகுதியில் மசாஜ் விடுதியொன்றில் கணவரை பிரிந்து வேலை செய்து வந்த முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய குடும்ப பெண் ஒருவர் கடுமையாக தாக்கப்பட்ட நிலையில் கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு முறிகண்டி பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாய் கிளிநொச்சியில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணியாற்றிய நிலையில் குடும்ப பெண் கூடுதலாக பணம் சம்பாதிக்கலாம் என கணவரிடம் கூறி கட்டுநாயக்க பகுதியில் உள்ள பிரபல ஆடை தொழிற்சாலைக்கு வேலைக்கு சென்றுள்ளார். 6 மாதங்கள் அங்கு வேலை புரிந்த குறித்த குடும்ப பெண் பின்னர் கணவருடன் தொடர்பு கொள்வதை தவிர்த்து வந்துள்ளார். இது தொடர்பாக விசாரிப்பதற்காக குறித்த ஆடை தொழிற்சாலைக்கு சென்ற கணவர் அங்கு மனைவி 3 மாத காலமாக வேலைக்கு வரவில்லை என்பதை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து மனைவியுடன் ஆடை தொழிற்சாலையில் வேலை செய்து வந்த இன்னொரு பெண் மூலம் மனைவி எங்கு சென்றுள்ளார் என்பதை கணவர் கண்டறிந்துள்ளார். தொடர்ந்து கொழும்பு புறநகர் பகுதியில் உள்ள ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் என்ற பெயரில் இயங்கி வந்த மசாஜ் மற்றும் விபச்சார விடுதிக்கு தன்னை ஒரு வாடிக்கையாளராக அடையாளம் காட்டி குறித்த நபர் உள்ளே சென்றுள்ளார். அங்கு நின்ற ஏனைய பெண்களுடன் தனது மனைவியும் நிற்பதைக் கண்டு கடும் கோபத்தில் குறித்த நபர் தனது மனைவியை கடுமையாக தாக்கியுள்ளார். இந்நிலையில் இவ்விடுதியில் பணியாற்றிய ஆண் ஊழியர்கள் கணவரை தாக்கியதாகவும் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. காயங்களுக்குள்ளான கணவர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதேபோன்று கணவன் தாக்கியதாக கூறப்படும் மனைவியும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன் துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் 3 நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. போதியளவிலான முன்பதிவு இல்லாமை காரணமாக இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 31ஆம் தேதி வரையில் இந்நடைமுறை காணப்படும் எனவும் பயணிகள் வருகை அதிகரிப்பின் அடிப்படையில் எதிர்வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நாளாந்தம் குறித்த கப்பல் சேவையை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய வாரத்தில் செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 3 தினங்களில் மாத்திரமே நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன் துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை முன்னெடுக்கப்படும் என சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் மாதத்தில் அத்தியாவசிய தேவைகளை தவிர வெளிநாடு செல்வதை தவிர்க்குமாறு அரசாங்க மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்கள் தமது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளனர். தேர்தல் பிரசார வேலை திட்டத்திற்கு அதிகபட்ச பங்களிப்பை வழங்கும் நோக்கில் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன.
இம்முடிவின் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று தமது வெளிநாட்டு பயணங்களையும் ரத்து செய்துள்ளன. இதேவேளை அடுத்த வாரம் நாடாளுமன்ற கூட்டங்களும் ஒரு நாளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 21ஆம் தேதி மாத்திரம் நாடாளுமன்ற கூட்டங்கள் நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கும் நோக்கில் அந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கிராமங்களில் தங்கி தேர்தல் பிரசார நிகழ்ச்சிகளில் முடிந்தவரை பங்களிக்க வேண்டும் எனவும் கட்சித் தலைவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரின் வெற்றியை உறுதிப்படுத்தும் பிரச்சார கூட்டங்கள் இவ்வார இறுதியில் நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களின் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. எவ்வாறாயினும் மழையுடனான வானிலையின் போது ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் தமது பிரசார பணிகளின் போது வாக்காளருக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகையை நிர்ணயித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் நேற்றிரவு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தல் பிரசாரத்தின் போது ஒரு வாக்காளருக்காக வேட்பாளர் ஒருவர் 109 ரூபாவையே செலவிட முடியும் என அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் வேட்பாளர்களுக்கிடையில் இடம்பெற்ற நிலையில் இத்தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதன்படி வேட்பாளர் ஒருவரின் மொத்த செலவினமாக 186,82,98,500 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கு 7 லட்சம் அரசு சேவையாளர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்கெடுப்பை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4, 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் மாவட்ட செயலகங்கள், தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளுக்கு செப்டம்பர் 4ஆம் திகதி அஞ்சல் மூல வாக்களிப்பை செலுத்துவதற்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த 3 தினங்களில் அஞ்சல் மூலம் வாக்களிக்க தவறியவர்களுக்காக செப்டம்பர் மாதம் 11 மற்றும் 12ஆம் திகதிகளில் வாக்களிப்பதற்கான மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் 90% வெற்றிக்காக போட்டியிடாது வேறு தனிப்பட்ட இலக்குகள் மற்றும் நம்பிக்கைகளுக்காக போட்டியிடுவதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் அறிவித்துள்ளன. தூதுவர் பதவிகள் உள்ளிட்ட ராஜதந்திர பதவிகளை பெறுதல், வெளிநாட்டு பயணங்களின் போது அதிக அங்கீகாரம் பெறுதல், ஆளுநர் பதவி, மாநகராட்சி தலைவர் பதவிகள் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளை பெறுதல், அடுத்த பொது தேர்தலில் போட்டியிட பொது தளத்தை தயார் செய்தல், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளில் நுட்பமாக நுழைந்து பதவிகளை பெறுதல், ஊடகங்களில் பிரிந்து செல்வது, நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ முக்கிய வேட்பாளர்களை ஆதரிப்பது மற்றும் ஊடகங்கள் மூலம் விளம்பரம் பெறுதல் போன்றவை இந்த வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நோக்கங்களில் ஒன்றாக இருப்பதாகவும் கண்காணிப்பு அமைப்பின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரின் நோக்கம் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் பதவியை பெறுவதற்கு பலம் பெறுவதே என்பது அவரது சொந்த கூற்றின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாண்டு ஜனாதிபதி தேர்தலில் 39 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் தொழில் முனைவோர், தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் உறுப்பினர்கள் ஆவர். இதேவேளை அதிகளவிலான வேட்பாளர்கள் காணப்படுவதனால் ஒவ்வொரு வேட்பாளருக்காகவும் ஏறத்தாழ 2 கோடி ரூபாய் செலவழிக்க நேரிட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் அவரும் தேர்தலில் போட்டியிட்டிருப்பார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். பிரபாகரன் உயிருடன் இல்லை, உயிருடன் இருந்திருந்தால் ரணில் விக்ரமசிங்க அவரையும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு அழைப்பு விடுத்திருப்பார், அவரும் தேர்தலில் போட்டியிட்டிருப்பார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சுஜீவ சேனசிங்க இதனை குறிப்பிட்டார். குரங்கம்மை அல்லது எம்பாக்ஸ் வைரஸினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் அறிவித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் வேகமாக பரவி வரும் குரங்கம்மை வைரஸ் தற்போது உலக சுகாதார அபாயத்தை உருவாக்குவதில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் உலக சுகாதார நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் குரங்கம்மை தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 15,664 எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் நோயை குணப்படுத்தும் நோக்கில் பலர் தேவாலயங்களில் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டுள்ளனர். இது நோயின் பரவலை துரிதப்படுத்தியுள்ளதாகவும் உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் தற்போது எம்பாக்ஸ் என்ற புதிய வகை திரிபு பரவி வருவதுடன் இது மிகவும் ஆபத்தானது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய திரிபு 13 நாடுகளுக்கு பரவியுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்நோயினால் கொங்கோ குடியரசின் நிலைமை மிகவும் மோசமாக காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குரங்கம்மை ஒரு தீவிர நோய் அல்ல என்பதுடன் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்து நோய் விரைவில் குணமடையலாம் அல்லது சிக்கல்கள் ஏற்படலாம் எனவும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். நோய் எதிர்ப்பு குறைபாடு உள்ளவர்களுக்கு இது ஆபத்தானது என்பதுடன் ஓரின சேர்க்கையில் ஈடுபடும் ஆண்களிடம் குரங்கம்மை பரவல் அதிகமாக இருப்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் முதன் முதலில் ஆபிரிக்க குரங்குகளின் உடலில் இருந்து 1958ஆம் ஆண்டில் கண்டறியப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குரங்குகள் மாத்திரமன்றி எலி, அணில் போன்ற பாலூட்டிகள் மூலமாகவும் இந்த வைரஸ் மனிதர்களுக்கு பரவுகின்றது. குரங்கம்மை வைரஸ் சின்ன அம்மை வைரஸை போன்றதாகும். இதுவரை ஸ்வீடன், பாகிஸ்தான் மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளில் இருந்து குரங்கம்மை பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. எவ்வாறாயினும் இந்த குரங்கம்மை தொற்று தொடர்பில் இலங்கை அரசாங்கம் விழிப்புடன் செயற்படுவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.